AkshayaLagnaPathadhi எனும் ALP ஜோதிடத்தை கண்டுபிடித்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குண்டிகான ராதாகிருஷ்ண பட். நான் BSc acupuncture Tamil Nadu Thanjavur பல்கலைக்கழகத்தில் பயின்று அக்குபங்சர் சிகிச்சை அளித்து வருகிறேன். ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடமும் பயின்று ALP ஜோதிடராக மற்றும் துணை ஆசிரியராக இருந்து வருகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது குலதெய்வம் கோயிலுக்கு வந்து காணிக்கை எடுத்து வைக்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். முந்தி காலத்தில் குலதெய்வம் எங்கே இருந்ததோ அதுக்கு பக்கத்திலே வந்து நம்ம வந்து வசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ பல்வேறு காரணங்கள்னால நம்ம வந்து குலதெய்வத்திலேருந்து நம்ம வந்து தூரமாக இருக்க வேண்டிய சூழல் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்குது. இது பண்டைய காலத்தில் எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வம் கோயிலுக்கு வந்து கூரை இருக்காது. அது வந்து திறந்த வெளியில தான் அது வந்து இருக்கும் குலதெய்வம் கோயில். அது குலதெய்வத்தை வந்து 24 மணி நேரமும் வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ண முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய கோயில்களில் எந்த ஒரு பெரிய கோயிலும் எடுத்துக்கங்க, அந்த கோயில் வந்து கார்த்தால இத்தனை மணிக்கு தான் திறக்கணும், இத்தனை மணிக்கு தான் பூஜை, இத்தனை மணிக்கு தான் ஜனங்கள் வரணுங்கிற வந்து விதிமுறைகள் இருக்குது. அப்போது அது அல்லாத சமயங்களில் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு கஷ்டம் ஒன்று வருது, அது வந்து உடனே வந்து அதுக்கு வந்து வந்து நிவர்த்தி வந்து தேவைப்படுது. அப்போ அவர் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக தான் இந்த குலதெய்வம் வந்து அந்த ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கும்போது எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல், எந்த ஒரு இது இல்லாமல் ஒரு நாளில் வந்து 24 மணி நேரமும் வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை இது பண்ண முடியும். சரி, ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று வந்துடுது. அது வந்து ஏதோ ஒரு உடல்நல பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா திடீர்னு ஏதாவது ஒரு பணப்பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா உறவுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அது வந்து ஒருத்தருக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாக தருது, என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போது அவர் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 ரூபாய், அது வந்து காயினாக இருக்கிறது நல்லது. 2 5 ரூபாயாகவோ அல்லது ஒரு 10 ரூபாயாகவோ காணிக்கை எடுத்து குலதெய்வம் வந்து அந்த விளக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் விளக்கு வந்து நம்ம ஏற்றணும். ஏற்றிட்டு நம்ம வந்து மனசார பிரார்த்தனை பண்ணணும். நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறுகள் செஞ்சுருக்கேன், அதை வந்து தயவு செஞ்சு மன்னிச்சு எனக்கு வந்து ஒரு நல்ல வழி காட்டு, எனக்கு வந்து ஒன்னே விட்டால் யாரும் கிடையாதுங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லி ஒரு பிரார்த்தனை பண்ணி சாமி முன்னாடி அந்த விளக்கு முன்னாடி விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த காயினை வந்து நம்ம வந்து தனியாக எடுத்து வைக்கணும். ஒரு விதம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அதுக்குன்னே ஒரு மண் உண்டியல் வாங்கி வச்சு அந்த மண் உண்டியலில் அந்த காயினை வந்து நம்ம போடலாம். அது வந்து ஒரு விதம். இன்னொரு விதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் அந்த காயினை வந்து முடிச்சு வச்சு அப்படியும் வைக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ப்ரிசர்வ் பண்ண வேண்டிய விஷயம் இது. இந்த காணிக்கையை தான் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையோ குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது இந்த காணிக்கையை நம்ம வந்து மறக்காமல் எடுத்துக்கிட்டு போகணும். அங்கே போகும்போது அந்த காணிக்கையை போடுறதுக்காக இதை வந்து எடுத்துக்கிட்டு போகணும். இப்போ ஒரு பழக்கம் ஒன்று வந்திருக்கு. இது வந்து அனைவரும் தவிர்க்க வேண்டிய பழக்கம். அது குலதெய்வம் கோயிலுக்கு காணிக்கை அனுப்பிச்சிங்களான்னு கேட்டால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன் மூலமாக அனுப்பிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. அது வந்து மிகவும் ஒரு தவறான ஒரு இது. தயவு செஞ்சு எல்லாரும் தவிர்த்துருங்க. ஒரு சில பேருக்கு வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் வந்து குலதெய்வம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அங்கே போனீங்களான்னு கேட்டால், இல்லை சார் நான் வந்து ஆன்லைன் மூலமாக அனுப்பிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு சரியான நடைமுறை இல்லை இது. இப்போ நம்ம வந்து இந்த குலதெய்வத்தோட காணிக்கை பற்றி நம்ம வந்து இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு நான் இன்னைக்கு புறப்படுறேன் அப்படிங்கும்போது அந்த ஒரு கடந்த ஒரு 4 மாதத்துலையோ 5 மாதத்துலையோ, அதாவது கடைசியாக குலதெய்வத்தை வந்து நம்ம பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் நடந்த நிகழ்வுகளுக்கு நம்ம வந்து காணிக்கைகள் எடுத்து வச்சிருந்திருப்போம். அந்த காணிக்கையை வந்து மறக்காம பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். அது ஒரு விஷயம். சரி, ரெண்டாவது விஷயம் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு நம்ம ஏதோ ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு வேனாக இருக்கலாம், காராக இருக்கலாம், இல்லை நம்ம ஒரு ஆட்டோவில் ஏறி கூட இதுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அங்கேருந்து கூட நம்ம புறப்படுற மாதிரி பிளான் பண்ணியிருந்துக்கலாம். நம்ம வீட்டை விட்டு புறப்படுறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் செதறக்காய் உடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தேங்காய் மேலே வந்து ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அதை வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து 3 சுற்று சுற்றி அங்கேயே வந்து செதறக்காயாக உடைக்கணும். அந்த செதறக்காயாக உடைக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து கொஞ்சம் கவனமாக வந்து உடைச்சிட்டு அது வந்து கொஞ்சம் ஓரமாக தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணணும். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த 2 விஷயங்களையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இது போன்ற இன்னும் அரிய பல தகவல்களை வரும் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இது போன்ற விஷயங்களை வந்து ஜோதிடமும் ஐயா வந்து பயிற்றுவிக்கிறாரு. அதே மாதிரி இந்த மாதிரியான ஒவ்வொரு நுணுக்கத்தையும், அதாவது நம்ம முன்னோர்கள், நம்மளோட தாத்தா பாட்டி அவங்க வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்த விஷயங்கள் வந்து இப்போ வந்து அதை வந்து சரியாக சொல்லித்தரத்துக்கு வந்து ஒரு சரியான ஒரு சேனல் இல்லாமல் இருந்தது. அந்த சேனலை வந்து ஐயா வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. நமக்கு வந்து அடிப்படை ஜோதிடமும் நமக்கு வந்து தெரிய வருது. அதே சமயத்தில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் வந்து வாழ்க்கையில் 24 மணி நேரத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எப்படி பண்ணணும், ஏன் பண்ணணும், ஏன் பண்ணக்கூடாதுங்கிறத அவ்வளவு விவரமாக வந்து டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்க வந்து ஒவ்வொரு வீடியோவில் வந்து விவரிக்கிறாங்க. இது போன்ற அடுத்த இன்னொரு வீடியோவில் நாம சந்திப்போம். இது போன்ற விஷயங்களை ALP அடிப்படை ஜோதிட வகுப்பில் இருந்து டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்கள் பயிற்றுவித்து வருகிறார்கள். அத்துடன் நம் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வியல் நுணுக்கங்களையும் ஐயா அவர்கள் கற்பித்து வருகிறார்கள். இந்த வகுப்புகள் ஆன்லைன் மூலம் நடந்து வருகின்றது. இது 15 நாட்கள் முதல் 25 நாட்கள் முறை அடிப்படை வகுப்பாக ஐயா அவர்கள் தமிழ், ஆங்கிலம், கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் பயிற்றுவிக்கிறார்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இதனை நீங்கள் ஆன்லைன் மூலம் பயில முடியும். இதனுடைய சிறப்பு என்னவென்றால், இது போன்ற கல்வி பயிற்சிகள் உலகத்தின் எந்த ஒரு பள்ளியிலும், எந்த ஒரு கல்லூரியிலும், எந்த ஒரு அமைப்பாலும் பயிற்றுவிக்கப்படாத ஒரு விஷயம். இது ஒரு கிடைத்தற்கரிய ஒரு வாய்ப்பு. இந்த கிடைத்தற்கரிய வாய்ப்பை உலகத்து மக்கள் அனைவரும் பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்வில் வளம் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். இந்த வகுப்பு பற்றிய மேலதிக விவரங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் உள்ள மொபைல் எண்களை தொடர்பு கொண்டு விவரங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற இன்னும் அடுத்தடுத்து வரும் பயனுள்ள வீடியோக்கள் மூலமாக நாம் மீண்டும் சந்திப்போம். டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.